ஓம்காரம் பிந்து சம்யுக்தம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது பாஞ்சாலியோடு மிகுந்த சிரமத்துடனே வாழ்ந்தார்கள். அப்போ பாண்டவர்கள் நினைத்தார்கள், நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று. அந்த நேரத்தில் தான் பிரகதீஸ்வரர் என்ற முனிவர் பாண்டவர்களை காண வந்தார். அப்போது அவர் சொன்னார், உங்களை விட மிகவும் கஷ்டப்பட்ட அரசன் ஒருவன் இவ்வுலகில் வாழ்ந்தான். அவனுக்கு ஆறுதல் கூறக்கூட ஒருவரும் இல்லை என்றார். அதை கேட்ட பாண்டவர்கள் அந்த கதையை கூறுமாறு முனிவரை கேட்டனர். அப்படி முனிவர் எந்த அரசனை பற்றி கூறினார்? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முனிவர் கேட்டார் பாண்டவர்களிடம், உங்களின் வனவாச காலம் எப்படி இருக்கிறது என்றார். யுதிஷ்டிரன், நாங்கள் இங்கு எவ்வித குறையுமின்றி நலமாகவே இருக்கிறோம் என்றார். இதை கேட்ட மற்ற சகோதரர்கள் முகம் சுளித்தார்கள். அப்போது சகாதேவன், முனிவரே, அண்ணன் யுதிஷ்டிரன் எவ்வளவு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் தீயுக்குள்ளே இருந்தாலும் நலமாக இருக்கிறோம் என்றுதான் சொல்லுவார். ஆனால் உண்மையில் நாங்கள் மிகவும் சிரமத்தோடுதான் இருக்கின்றோம். சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்த நாங்கள் அவர்களை எதிர்த்து போரிடாமல் இங்கு வனத்தில் காய்கனிகளை பறித்து உண்டு வாழ்கின்றோம். நாங்கள் வீரர்களாக இருந்தும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கின்றோம். எங்களால் திரௌபதியும் வனத்தில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றாள் என்றான் சகாதேவன். இதற்கு பீமனும் நகுலனும் எங்களின் கருத்தும் இதுவே என்பது போல் ஆமோதித்தனர். இதை கேட்ட முனிவர், பாண்டவர்களே, உங்கள் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னால் யூகித்து கொள்ள முடிகிறது. உங்களை காட்டிலும் மிகவும் கஷ்டப்பட்ட அரசன் ஒருவன் இவ்வுலகில் வாழ்ந்தான். உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லிக் கொள்வீர்கள். ஆனால் அவனுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஆறுதல் கூ கூறக்கூட ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட அரசனின் கதையை கேட்டால் உங்களின் உள்ளமும் உருகும். அந்த அரசனின் கதையை உங்களுக்கு கூறுகிறேன், கேளுங்கள் என்றார் முனிவர். இந்த நல மகாராஜனின் கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் கிடையாது என்பது நம்மோட நம்பிக்கையாக இருக்கிறது. அதன்படியே சனி பகவானை வணங்கி இக்கதையை துவங்குவோம். அன்று அதிகாலை இருக்கும். குகைக்கு வெளியே கொட்டும் மழையில் பாதுகாப்புக்கு நின்ற தன் கணவன் ஆகுகனை காண வேகமாக வந்தாள் அவனது மனைவி. வெளியே வந்தவள் ஆவென அலறிவிட்டாள். இரத்த சகதியாக வெளியே கிடந்தான் ஆகுகன். அவனை அப்படி ஒரு நிலையில் பார்த்த அவனது மனைவி, தியாகத்தின் திருவிளக்கே, தங்களுக்காய் இந்த கதி, பிறருக்கு உபகாரம் செய்த உங்களுக்காய் இந்த கதி, உங்கள் உயிரை இறைவன் பறித்து கொண்டான். இறைவா, இதுதான் உன்னோட தர்மமா என்று அழுது புலம்பினாள். அவளோட அலறலை கேட்டு குகைக்கிலிருந்து ஒரு துறவி ஓடி வந்தார். முற்றும் துறந்த முனிவர். அவரது மனதில் கூட வேடனின் மரணம் சோகத்தை ஏற்படுத்தியது. கணவன் உடல் மீது விழுந்து அழுத அவள் அதன் பிறகு எழவே இல்லை. அவனோடு அவளும் சேர்ந்து இறந்து போனாள். முனிவரோ, என்னோட உயிரை காப்பதற்குத்தானே இவர்கள் இருவரும் இறந்து போனார்கள் என்று முதல் நாள் நடந்த நிகழ்ச்சியை நினைத்து பார்த்தார் முனிவர்.
அந்த துறவி அந்த காட்டில் வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருந்த போதுதான் ஆகுகனை சந்தித்தார். முன்பின் தெரியாதவர் என்றாலும் அந்த முனிவரின் முகத்தில் இருந்த தேஜஸ் அவனை கவர்ந்தது. அதனால் அவன், முனிவரே, இந்த அடர்ந்த காட்டிற்குள் தாங்கள் எப்படி வந்தீர்கள்? இங்கே கொடிய மிருகங்களும் நாகங்களும் திரிகின்றன. இப்போது மாலை ஆகிவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் இருட்டிவிடும். பிறகு நீங்கள் கொடிய மிருகங்களிடம் சிக்கிக்கொண்டால் என்னாவது? பயப்பட வேண்டாம் முனிவரே, தாங்கள் என்னோட குகையில் தங்கிவிட்டு காலையில் செல்லலாம் வாருங்கள். காலையில் காட்டின் எல்லை வரை வந்து நானே வழியனுப்பி வைக்கின்றேன் என்றான் ஆகுகன். முனிவரும் அதற்கு சம்மதித்து அவனோடு குகைக்குச் சென்றார். அங்கு புலித்தோல் விரித்து அவரை அமர வைத்தான் ஆகுகன். அவனது மனைவி ஆகுகி தேனில் ஊற வைத்த பலாச்சுளைகளை அவருக்கு பசியார கொடுத்தாள். மிருகங்களை கொன்று தின்னும் வேடர்களாக இருந்தாலும் அவர்களது இரக்க குணத்தைக் கண்டு மகிழ்ந்தார் முனிவர். அவனை பற்றி விசாரித்தார். ஆகுகன், சுவாமி, நான் இந்த காட்டில் பிறந்து வளர்ந்தவன். எந்த மிருகம் என்னை துன்பம் செய்ய வருகிறதோ அதை மட்டும்தான் அடித்து உண்போம். இல்லாவிட்டால் பட்டினியாக இருப்போம் என்றான். முனிவரோ அவனோட நல்ல குணத்தை நினைத்து மகிழ்ந்தார். முனிவர், குழந்தைகளே, உங்களோட அன்பில் நான் மிகவும் மகிழ்ந்தேன். நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். நீங்கள் என்னை உபசரித்ததற்கு பதில் உபகாரம் ஒன்று செய்ய வேண்டும். துறவியான என்னிடம் பொருளாயிருக்கிறது உங்களுக்கு தருவதற்கு. ஆனால் அருள் என்னும் பொருள் நிறையவே இருக்கிறது. அதை உங்களுக்கு தருகின்றேன். உங்களுக்கு ஒரு விஷயத்தை உபதேசிக்கின்றேன் என்றார் முனிவர். உயிர்களானது அதன் அதன் பாவ புண்ணியங்களை அனுபவித்த பிறகு இறைவன் உயிரை உடலிலிருந்து எடுத்து விடுகின்றான். எனவே உயிர் பிரிவதற்குள் ஒவ்வொருவரும் இறைவனை சரணடைய வேண்டும். அதனால் நீங்கள் சிவாய நம என்றும் ஓம் நமோ நாராயணா என்றும் இறைவனின் திருநாமத்தை சொல்லி மறுபிறவிக்குரிய பலாபலன்களை சேர்த்து வையுங்கள் என்றார் முனிவர். எதுவும் படிக்காத தங்களுக்கு புரியும் வகையில் சொன்ன முனிவருக்கு நன்றி தெரிவித்தனர் இருவரும். இரவு உறங்கும் நேரமும் வந்தது. ஆகுகன் முனிவரிடம், முனிவரே, நீங்கள் இங்கு படுத்து நன்றாக உறங்குங்கள். இந்த குகையில் இருவர்தான் படுக்க முடியும். அதனால் நீங்களும் ஆகுகியும் உள்ளே படுத்து உறங்குங்கள் என்றான். ஆகுகி ஒரு பதிவிரதை, தாங்கள் அவருக்கு தந்தை போன்றவர். அதனால் ஒன்றும் தவறில்லை என்றான் ஆகுகன். மிருகங்களை வேட்டையாடும் திறனுள்ள நான் வெளியே படுத்துக் கொள்கின்றேன் என்றான். இத்தகைய பெருந்தன்மையை முனிவர் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவு உயர்ந்த பண்பு கொண்டவன் இந்த வேடன் என்று வியந்து போனார் முனிவர். இருவரும் உள்ளே உறங்கினார்கள். ஆகுகன் வெளியே காவல் நின்றான். நள்ளிரவில் சற்று கண் அயர்ந்துவிட ஆயுதம் கீழே விழுந்தது. இந்த சமயத்தில் சிங்கம் ஒன்று அவன் மீது பாய்ந்து அவனை இரத்த சகதியாக்கிவிட்டு போய்விட்டது. கணவன் மீது அதீத அன்பு கொண்ட அவளது உயிரும் போனது. தனக்காக தம்பதியர் இருவரும் உயிர்விட்டதை நினைத்து துறவி வருந்தினார். அவர்கள் மீது மந்திர நீரை தெளித்து கட்டைகளை அடுக்கி தீ மூட்டினார். அவர்கள் எரிவதை பார்க்க மனம் பொறுக்கவில்லை அவருக்கு. உடனே அருகில் இருந்த ஏரியில் மூழ்கி உயிரை விட்டார் முனிவர். இந்த தியாகச் செம்மலான வேடனே மறுபிறவியில் நிஷத நாட்டு அரசன் நளனாக பிறந்தான். அவன் மனைவி ஆகுகி விதர்ப நாட்டு மன்னன் பீமனின் மகள் தமயந்தியாக பிறந்தாள்.
இவர்களோடு முனிவராக இருந்தவர் தன்னால் உயிர் இழந்தவர்களை மீண்டும் சேர்த்து வைக்க அன்னப்பறவையாக பிறவியெடுத்தார். நிஷத நாட்டில் வீரசேனனின் மகன் நளன் என்ற ஒரு அரசன் இருந்து வந்தான். அவன் உயர்ந்த குணம் படைத்தவன், மிக அழகானவன், உண்மையை பேசுபவன், வேதம் அறிந்தவன், படை வலிமையும் கொண்டவன். விதர்ப்ப நாட்டை பீமன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். தமன முனிவர் அருளிய வரத்தின் பயனாக தமன், தாந்தன், தமனன் என்ற மூன்று புதல்வர்களையும் தமயந்தி என்ற ஒரு புதல்வியையும் பெற்றார். தமயந்தி பேரழகு படைத்தவள். விதர்ப்ப தேசத்திலிருந்து நிஷத நாட்டிற்கு வருபவர்கள் நளனிடம் தமயந்தியின் அழகை பற்றியும் குணத்தை பற்றியும் வருணித்தார்கள். அதே போல நிஷத நாட்டிலிருந்து விதர்ப்ப நாட்டிற்கு சென்றவர்கள் நளனின் குணம், அழகு, ஒழுக்கம் இவரை பற்றி வருணித்தார்கள். அதனாலேயே இருவர் உள்ளத்திலும் காதல் பிறந்தது. ஒரு நாள் நளன் தன்னோட அரண்மனை தோட்டத்தில் நின்ற அன்னப்பறவை ஒன்றை பிடித்தான். அப்பறவையோ, அரசே, நீங்கள் என்னை விட்டுவிட்டீர்கள் என்றால் நான் தமயந்தியிடம் சென்று உங்களையும் உங்களின் குணநலன்களையும் சொல்லுவேன் என்று கூறியது. தமயந்தியின் மேல் காதல் கொண்ட நளன் அப்பறவையை விட்டுவிட்டான். அதன் பிறகு அந்த அன்னப்பறவை விதர்ப்ப தேசத்திற்கு சென்று தமயந்தியிடம், நிஷத நாட்டில் நளன் என்ற ஒரு அரசன் இருக்கின்றார். அவர் அழகிலும் குணத்திலும் சிறந்தவர். நீ அவரை மணந்து கொண்டால் உங்களின் இல்லறம் சிறப்பாக இருக்கும் என்று கூறிவிட்டு அப்பறவை பறந்து சென்றது. அன்று முதல் தமயந்தி இரவும் பகலும் நளனின் நினைவாகவே இருந்தாள். இதனால் தமயந்தி பொலிவிழந்து காணப்பட்டாள். தன் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை அறிந்த பீமன் தன் மகளை பற்றி யோசித்த வண்ணம் இருந்தார். தன் மகள் திருமண வயதை அடைந்துவிட்டாள். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். சுயவரத்திற்கான ஏற்பாட்டையே கவனித்தார். எல்லா அரசர்களுக்கும் சுயவரத்திற்கான செய்தி அனுப்பப்பட்டது. அனைத்து நாட்டு அரசர்களும் சுயவரத்திற்காக விதர்ப்ப நாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். தேவர்களாகிய இந்திரனும் தமயந்தியின் சுயவரத்திற்கு வந்திருந்தான். நளனும் சுயவரத்திற்காக வந்து கொண்டிருப்பதை அறிந்த தேவர்கள் நளனிடம் சென்று, அரசே, தாங்கள் உண்மை பேசுபவர். அதனால் தாங்கள் எங்களுக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் என்றார்கள். நளனும் உதவி செய்வதாக உறுதி கூறினான். பிறகு, நீங்கள் யார், எதற்காக என்னை தூதுவனாக அனுப்ப நினைக்கின்றீர்கள் என்று கேட்டான். தேவர்கள், அரசே, நான் இந்திரன், இவர்கள் அக்னி, வருணன், யமன். நாங்கள் தமயந்தியின் சுயவரத்திற்காக வந்துள்ளோம். தாங்கள் தமயந்தியிடம் சென்று சுயவரத்தில் கலந்து கொள்ள தேவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களில் விருப்பமானவரை நீ தேர்ந்தெடுக்கலாம் என்று கூறுங்கள் என்றனர். அதற்கு நளன் தேவர்களிடம் பணிவாக, நானும் தமயந்தியை மணம் புரிவதற்காகத்தான் வந்துள்ளேன். அப்படி இருக்கையில் எவ்வாறு என்னால் தூது செல்ல முடியும் என்று கேட்டான். தேவர்கள் கூறினார்கள், அரசே, தாங்கள் தூது செல்வதாக ஒப்புக்கொண்டு விட்டீர்கள். நிச்சயம் நீங்கள் தூது போகத்தான் வேண்டும் என்றார்கள். தமயந்தியிடம் எப்படி நான் போய் இதை சொல்லுவது என குழம்பி போனான் நளன். பிறகு தமயந்தி கன்னிமாடத்தில் இருப்பாள். அவளை சந்திக்க வேண்டுமானால் பெரும் கட்டுக்காவலை மீறி செல்ல வேண்டும். நான் எப்படி போவது என இந்திரனிடம் கேட்டான் நளன். இந்திரனோ, நீ தமயந்தி கண்களுக்கு மட்டும்தான் தெரிவாய், பிறர் கண்களுக்கு தெரிய மாட்டாய் என்று உறுதி கூறினான் இந்திரன். தைரியமாக நளன் தமயந்தி இருக்கும் அரண்மனை நோக்கி புறப்பட்டான்.
கன்னி மாடத்திற்குள் புகுந்த தன்னை முன்பின் பாத்திராவிட்டாலும் தன் அருகே வரும் தைரியம் நளனை தவிர வேறு யாருக்கு இருக்கும் என்று நினைத்தாள் தமயந்தி. அன்னப்பறவை சொன்ன அடையாளங்கள் இருக்க அவளின் கண்கள் நளனின் கண்களை சந்தித்தது. இருவருக்கும் காதல் பெருகியது. நளனின் பேரழகில் மயங்கினாள் தமயந்தி. பிறகு நிதானித்து, நீங்கள் யார்? இவ்வளவு கட்டுக்காவலை மீறி எப்படி வந்தீர்கள்? நீங்கள் தேவலோகத்தை சேர்ந்தவரா என்றாள். தமயந்தி, நீ முன்பு நினைத்தது சரியே. நான் தான் நளன். உன்னை மணம் முடிக்கவே அனைவரையும் முந்திக் கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ நிலைமை வேறாக இருக்கிறது. உன்னை மணமுடிக்க இயலாத நிலையில் இருக்கின்றேன் என்றதும் தமயந்தியின் மலர்ந்த முகம் வாடி போனது. மாமன்னரே, ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? அப்படி என்ன நிர்பந்தம் என்றாள் தமயந்தி. நான் வரும் வழியில் தேவர்களை சந்தித்தேன். அவர்கள் உன்னை மணமுடிக்க வந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவருக்கு மாலை அணிவித்து மணாளனாக ஏற்றுக்கொள். உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது என்று தெரிந்து கொண்டு என்னையே தூது அனுப்பினார்கள். நானும் வாக்கு கொடுத்து விட்டேன் என்றான் நளன். கண்ணீர் சிந்த நின்ற தமயந்தி, மன்னரே, உங்கள் நிலையை புரிந்து கொண்டேன். ஆனால் நான் உங்களை தவிர வேறு யாருக்கும் சொந்தமாக மாட்டேன். இந்த சுயவரமே உங்களுக்காகத்தான். மன்னரே, நீங்கள் தேவர்களோடு இணைந்து சுயவர மண்டபத்திற்கு வாருங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள் தமயந்தி. நளன் சென்று இந்திரனிடம் நடந்ததை சொன்னான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள். தங்களுக்காக தன் காதலையே தியாகம் செய்ய முன்வந்த நளனுக்கு ஒரு வரத்தையும் அளித்தார்கள். உணவு, தண்ணீர், நகைகள், ஆடைகள், மலர்மாலை, நெருப்பு ஆகியவற்றை நீ எந்த இடத்தில் இருந்து நினைத்தாலும் நினைத்தவுடனே அவை உன் கைக்கு கிடைக்கும் சக்தியை அளிக்கின்றோம் என்றனர். பிறகு அனைவரும் நாளை நடக்கும் சுயவரத்திற்கு செல்ல ஆயத்தமானார்கள். ஆனால் தமயந்திக்கோ இந்த இரவு நீண்ட இரவானது. மறுநாளும் விடிந்தது. சுயவரத்திற்கு அனைவரும் தயாராகியிருந்தனர். தமயந்தியும் தான். எவ்வித உணர்வும் இல்லாமல் மாலையுடன் தோழியின் பின்னே சென்று கொண்டிருந்தாள். தோழியோ ஒவ்வொரு மன்னரையும் அறிமுகம் செய்து கொண்டிருந்தாள். பிறகு ஓர் இடத்தில் வந்து அதிசயத்து நின்றாள் தமயந்தி. என்ன இது, நளனைப் போல நால்வர் அமர்ந்திருக்கிறார்களே, இது எப்படி சாத்தியம்? இதில் நளன் யார் என்று எப்படி கண்டுபிடிப்பது என குழம்பி நின்றாள் தமயந்தி. அப்போது தான் அவளுக்கு ஒரு பொறி தட்டியது. நிஜமான நளனும் இங்கிருக்கின்றான். மற்றவர்களும் எனது கண்களுக்கு மட்டுமே தெரியும்படி நளனைப் போலவே இருக்கின்றார்கள். ஆனால் தேவர்களை அடையாளம் காண்பது எளிது. தேவர்களின் கண்கள் இமைக்காது. அவர்கள் பாதங்கள் நிலத்தில் படாமல் அந்தரத்தில் நிற்கும். அவர்கள் அணிந்த மாலை வாடாது. இங்கே இந்திரன், வருணன், அக்கினி, யமன் ஆகிய தேவர்கள் இருக்கின்றார்கள். இவற்றை கொண்டே நிஜமான நளனை கண்டுபிடித்து விடலாம் என்ற மகிழ்ச்சியோடு நளனை தேடினாள். தேடி கண்டுபிடித்து நிஜமான நளனுக்கு மாலை அணிவித்து விட்டாள். தேவர்கள் மட்டுமல்ல, மற்ற நாட்டு அரசர்களும் ஏமாந்து போனார்கள். நளன் பெரும் மகிழ்ச்சி அடைந்திருந்தான். சுயம்வரம் முடிந்து எல்லோரும் போய்க் கொண்டிருந்த வேளையில் தேவலோகத்திலிருந்து அப்போதுதான் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவர் வேறு யாருமல்ல, நம்ம சனீஸ்வரன் தான். கலிபுருஷன் என்றும் அவரை சொல்லுவார்கள். அவருக்கும் தமயந்தியை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் அவர் கால்கள் ஊனமாயிற்றே. அவர் மெதுவாக சுயவர மண்டபத்திற்கு வந்து கொண்டிருந்தார். சுயவரம் முடிந்தது என்று தெரியாமலே.
மற்ற கிரகங்கள் ஒரு ராசியை வேகமாக கடந்துவிடும். குரு ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை ஆண்டுகள். ஆனால் சனி பகவான் மட்டும் இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். காரணம் இவரின் மெதுவான நடையினால்தான். இவருக்கு ஒரு குணம் உண்டு. நல்ல மனங்களை கெட்ட வழியில் திருப்பி விடுவார். அது எல்லோருக்கும் இல்லை. எவர் ஒருவர் தன் கடமையை சரிவர செய்யாமல் நேர்மை இல்லாதவனாக இருக்கின்றானோ அவனுக்கே அம்மாதிரியான குணநலங்களை தண்டனையாக கொடுத்து விடுவார் சனி பகவான். சனி பகவான் சென்று கொண்டிருந்த போதே முகத்தை தொங்க போட்டு கொண்டு வந்த தேவர்களை பார்த்தார். அதில் இந்திரனோ, சனீஸ்வரரே, எங்கே போகிறீர்கள் என்றான். நான் விதர்ப்ப நாட்டு சுயவரத்திற்கு போகிறேன் என்றார். சரியா போச்சு, தமயந்தியின் சுயவரம் முடிந்துவிட்டது. நாங்களும் அங்கிருந்துதான் வருகின்றோம். அவள் நிஷத நாட்டு மன்னன் நளனுக்கு மாலை சூடி மனைவியாகிவிட்டாள். இனி உமக்கு அங்கே வேலையில்லை, வந்த வழியே திரும்பி செல்லும் என்றான் இந்திரன். உடனே சனீஸ்வரரின் முகம் சிவந்துவிட்டது. என்ன, தேவர்களை விட அழகிலும் அறிவிலும் சிறந்த ஒருவன் பூமியில் இருக்கின்றானா? அவனுக்கு தமயந்தி மாலை சூட்டிவிட்டாளா? அந்த அகம்பாவம் பிடித்த பெண்ணை நான் பிடிக்கிறேன். அவளது கணவன் மன்னன் என்னும் பதவியை துறந்து பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு ஆளாக்குகிறேன் என்று துள்ளி குதித்தார். இதை பார்த்த இந்திரன் சிரித்தான். சனீஸ்வரரே, மணமகள் கிடைக்காத ஆத்திரத்தில் துள்ளி குதிக்காதீர். உம்மால் யாரை பிடிக்க முடியும் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். அவள் கற்புடைய செல்வி. நளனைப் போல இருந்த எங்களை ஒதுக்கி அவளது காதலனை மணமகனாக பெற்ற புத்திசாலி. அதனால் அவளை நீர் அணுக முடியாது என்பதை மறந்து விடாதீர். நளனோ வீரம் மிகுந்தவன், யாருக்கும் துன்பம் இழைக்காதவன், தன் மக்களை கண்போல் காப்பவன். அவன் அருகிலும் உம்மால் நெருங்க முடியாது. அதனால் எங்களோடு திரும்பி வந்துவிடுங்கள் என்றனர் தேவர்கள். வேறு என்ன செய்வது? சனி பகவானும் அவர்களோடு தேவலோகம் திரும்பினார். விதர்ப்ப நாட்டில் வெகு விமர்சையாக நளன் தமயந்தி திருமணம் நடைபெற்றது. ஒரு நல்ல நாளில் தன் மனைவியோடு தனது நாட்டுக்கு திரும்பினான் நளன். தன் மனைவியோடு வரும் வழியில் கண்ட இயற்கை காட்சிகளை கலைநயத்தோடு கூறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருந்தார்கள். பாவம், இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்காது என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும்? பனிரெண்டு ஆண்டுகள் அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே இருந்தது. இரண்டு குழந்தைகளும் பிறந்தார்கள். பணம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? துன்பம் என்னும் கொடிய பேய் எல்லோரோட வாழ்க்கையிலும் புகுந்து விடுகிறது. நள தமயந்தி மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? தமயந்தி தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று தேவர்கள் நளனுக்கு துன்பத்தை தர நினைத்தார்கள். சனி பகவானோ எப்போது நளனுக்கு துன்பத்தை தரலாம் என காத்து கொண்டிருந்தார். பனிரெண்டு ஆண்டுகள் நளன் எந்த விதத்திலும் தவறவில்லை. என்ன செய்வது, மனிதன் என்பவன் பலவீனன்தானே. அதே மாதிரி நளனுக்கு அன்றைய காலை பொழுது மோசமாக விடிந்தது. ஆனால் சனி பகவானுக்கோ அந்த பொழுது இனிய பொழுதாக விடிந்தது. அன்று காலை நளன் பூஜை செய்வதற்கு பூஜை அறைக்கு கிளம்பினான். பூஜை செய்வதற்கு முன் கால்களை நன்றாக அலம்ப வேண்டும். எப்படி என்றால், திருப்பதிக்கு செல்லும்போது கோயிலில் நுழைவதற்கு முன் குதிக்கால் அளவு நனையும்படி நீரை ஓடவிட்டிருப்பார்கள். ஏன்னா குதிக்கால் நனையும் அளவுக்கு கால்களை கழுவ வேண்டும். நளனுக்கு தண்ணீரில்தான் கண்டம். நளன் தனது கால்களை நன்றாக கழுவவில்லை. அதாவது குதிக்கால் நனையாமல் கழுவிவிட்டு பூஜைக்கு போகச் சென்றான். இதுதான் சமயம், இவனது குதிக்காலில் ஈரம் படவில்லை என்று நினைத்த சனி பகவான் அதன் வழியாகவே சென்று அவனை பிடித்து கொண்டார். சனி பிடித்தால் கணவன் மனைவியை பிரிப்பார், சகோதரர்களை பிரிப்பார். இப்படி பல பிரச்சனைகளை உருவாக்குவார். ஆனால் உயிரை மட்டும் பறிக்க மாட்டார். இதனால் தான் ஏழரை ஆண்டு சனி காலத்தில் உயிர் போகாது என்பார். சனி பகவான் இவர்கள் இருவரையும் பிரிக்க முடியாது என்பதால் நளனோட அண்ணனான புட்கரன் மூலம் துன்பம் கொடுக்க நினைத்தார். புட்கரன் என்பவன் நெய்தல் நாட்டின் அரசனாக இருந்தான். சனீஸ்வரன் அங்கு சென்று புட்கரனிடம், நிஷத நாடு உன்னிடம் இருந்தால் எப்படி இருக்கும்? இரண்டு நாட்டு வளங்களும் சேர்ந்து பொருள் வளத்தில் உன்னை மிஞ்ச மன்னர்கள் யாருமே இல்லை. அதனால் நிஷத நாட்டையும் உன்னோடு சேர்த்துக்கொள் என்றார். அதற்கு புட்கரன் சிரித்தான். சனீஸ்வரரே, நிஷத நாட்டை கைப்பற்றுவது என்பது அவ்வளவு சுலபமா? எனது சகோதரனின் படை வலிமை வாய்ந்தது. அவனை வெற்றி கொள்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியமில்லை. அவனிடம் வம்பிழுத்து இருப்பதையும் இழக்க சொல்கிறீர்களா என்றான் புட்கரன். புட்கரா, கத்தியின்றி இரத்தமின்றி அவனது தேசம் உனது தேசமாக மாற உனக்கு ஒரு வழி சொல்கிறேன், சரியா என்ற சனீஸ்வரிடம் அது என்ன வழி என ஆவலோடு கேட்டான் புட்கரன். சனி பகவான், புட்கரா, சூதாட்டம் என்பது மன்னருக்கே உரித்தான பொழுதுபோக்கு. அதனால் நீ நளனோடு சூதாடு, வெற்றி உன் பக்கம் இருக்குமாறு நான் செய்து விடுகிறேன் என்றார் சனி பகவான். புட்கரனுக்கோ ஆனந்தம் தாங்க முடியவில்லை. பலவாறு கணக்கு போட்டான். சனீஸ்வரிடம் அனுமதி பெற்று நிஷத நாடு நோக்கி புறப்பட்டான் புட்கரன். திடீரென்று அண்ணனை பார்த்த நளன் அண்ணா என வரவேற்று வந்த வேலை என்ன என்று கேட்டான். புட்கரனோ, தம்பி, நான் இங்கு உன்னோடு சூதாட வந்துள்ளேன். இது ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டுத்தானே என்று பலவாறு பேசி நளனை சூதாட ஒப்புக்கொள்ள வைத்தான் புட்கரன். இதை கேட்ட அமைச்சர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். புட்கரன் கொடிய எண்ணத்தோடு வந்துள்ளான் என்பதை மகாராஜா நளன் ஏன் அறியவில்லை என்ற அமைச்சர்கள் நளனிடம் சென்று, மன்னா, சூதாட்டம் என்பது பஞ்சமா பாதக செயல். நீங்கள் சூதாட ஒப்புக்கொண்டது தவறு. ஏதாவது காரணம் சொல்லி தடுத்து விடுங்கள் மன்னா என்றார்கள் அமைச்சர்கள். நளன் புத்தியை கெடுப்பது சனீஸ்வரன் இல்லையா? அவனுக்கு இந்த புத்தி ஏறுமா? அமைச்சர்களின் சொல்லை நளன் கேட்கவில்லை. நளன் சூதாட தயாரானான். விதியை மாற்ற யாரால் முடியும்? இருவரும் விளையாடினார்கள். வைத்த பந்தய பொருட்கள் எல்லாம் புட்கரன் பக்கமே போய்க் கொண்டிருந்தது. விதிதான் நளனை போட்டு பார்க்க முடிவு செய்துவிட்டதே, என்ன செய்வது? புட்கரன் வந்தான். நளனை உசுப்பி விட்டான். சூதாட அழைத்தான். நளனுக்கு புத்தி எங்கே போயிற்று? ஆண்டவன் கொடுத்த புத்தியை பயன்படுத்தியிருக்க வேண்டாமா? உனக்கு நாடு வேண்டுமென்றால் என்னோடு போரிடு, நீ வீரனாக இருந்தால் என்னை வெற்றி கொண்டு என் நாட்டை எடுத்துக்கொள் என்றல்லவா நளன் சொல்லியிருக்க வேண்டும்.
இதுதான் மன்னருக்கு உரிய தர்மம். இப்படி பகுத்தறிவை பயன்படுத்தாத எந்த ஜீவனையும் இறைவன் தண்டித்தே தீருவார். அதற்காக நியமித்தவர்தான் சனீஸ்வரன். தன்னோட ஒட்டுமொத்த பொன்னையும் வைத்தான், தோற்று போனான். இப்போது அவனோடு கஜானாவே காலியானது. பேரரசனான நளன் இப்போது பிச்சைக்காரன். புட்கரன் சொன்னான், மீண்டும் உனது படைகள் மற்ற பொருட்களை வைத்து ஆடு என அழைத்தான் புட்கரன். நளன் அவன் சொன்னதை அப்படியே கேட்டான். தாயத்தை உருட்டினான். இப்போதும் தோற்றான். எல்லாம் போனது. கோபத்தோடு எழுந்தான். புட்கரனோ தடுத்து, ஏன் உன் மனைவியை வைத்து ஆடு என்றான். எதுவும் பேச முடியாத நளன், இத்தோடு இந்த கொடிய ஆட்டம் போதும். உனக்கு கிடைக்க வேண்டியதுதான் கிடைத்துவிட்டதே, பிறகு என்ன, சந்தோஷமாக இரு என்று கூறிவிட்டு எழுந்து சென்றான் நளன். இங்கு முனிவர் மனைவியை வைத்து சூதாடி தோற்ற தர்மனுக்கு இக்கதையை சொல்லுகின்றார். நளன் என்பவன் அனைத்து பொருட்களையும் தோற்றான். அவன் மனைவியை வைத்து ஆடவில்லை. பொருளை சம்பாதித்து விடலாம், மனைவியை சம்பாதிக்க முடியுமா? நளனைப் போல் இல்லாமல் நீ உன் மனைவியை வைத்து தோற்றாயே என்று தர்மனின் புத்தியில் உரைக்கும்படி சொன்ன கதையே Nalapuranam. இப்படி தோற்றுப்போன நளன் தன் மனைவியிடம் சென்று நடந்தவை அனைத்தையும் சொன்னான். அதனால் நாம் வேறு ஊருக்கு போய் பிழைத்துக் கொள்வோம் வா என்றான். அவள் மறுப்பேதும் சொல்லவில்லை. ம் என்று சொல்லி அவன் பின்னே சென்றாள். அதற்குள் நளன் நாட்டை தோற்றது ஊருக்குள் பரவிவிட்டது. தங்கள் மன்னரை வஞ்சகமாக ஏமாற்றிவிட்டானே இந்த புட்கரன் என புலம்பினார்கள் மக்கள். அவர்கள் அனைவரும் இன்று ஒரு நாள் மட்டும் எங்களோடு தங்கி செல்லுங்கள் என்று வேண்டினார்கள். நளனும் தமயந்தியிடம் இரவு தங்கி போகலாமா என்றான். தமயந்தியும் ஒப்புக்கொண்டாள். இந்த செய்தி புட்கரனுக்கு தெரிய வந்தது. உடனே ஒரு முரசை அறிவித்தான். நிஷத நாட்டு மக்களே, நளன் நாட்டின் ஆட்சி உரிமையை இழந்துவிட்டார். அவருக்கு யாராவது அடைக்கலம் அளித்தால் அந்த இடத்திலேயே அவருக்கு மரண தண்டனை வழங்கப்படும். இனி உங்கள் ராஜா புட்கரன் தான். அவரின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று முரசு அறிவிக்கப்பட்டது. நளன் தனது நிலை குறித்து மிகவும் வருந்தினான். எப்படி இந்த சூதாட்டத்திற்கு அடிமையாகி நாட்டை இழந்தோம்? ஏதுமறியாத அபலைப்பெண் தமயந்தியின் கால்கள் பஞ்சுமெத்தை, மலர்பாதை, சிவப்பு கம்பளம் இவை தவிர வேறு எதிலும் நடந்தறியாதவை. இப்போது என்னால் அவள் கல்லும் மண்ணும் குவிந்த பாதையில் நடக்க வைத்து புண்படுத்துகிறோமே. இப்போது ஊரில் கூட இருக்க முடியாத நிலை வந்துவிட்டதே. தன்னால் தமயந்தியின் வாழ்வு இருளானது மட்டுமில்லை, இந்த அப்பாவி ஜனங்களின் உயிரும் போக வேண்டுமா? ஐயோ, இதற்கு காரணம் இந்த சூதல்லவா என்று தனக்குள் புலம்பினான். நாட்டிற்குள் இருந்து இனியும் மக்களுக்கு தொல்லை தரக்கூடாது என நினைத்த நளன் தமயந்தி மற்றும் இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு நாட்டை விட்டு வெளியேறினான். கொஞ்ச தூரம் நடந்து வந்ததில் பிள்ளைகள் மிகவும் களைத்து போயிருந்தார்கள். தமயந்தியும் தான். இப்படி இவர்களை பார்த்த நளன், நீயும் பிள்ளைகளும் உனது அப்பா வீட்டிற்கு செல்லுங்கள் என்றான். இதை கேட்ட தமயந்தி அதிர்ச்சியுற்றாள். நான் எப்படி உங்களை விட்டு செல்ல முடியும்? உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுகிறேன்.
கேளுங்கள். நம்மோடு ஒரு அந்தணர் வந்து சேர்ந்தாரல்லவா? அவரோடு நமது பிள்ளைகளை எனது அப்பாவிடம் அனுப்பிவிடுவோம். நான் உங்களோடு வருகிறேன் என்றாள் தமயந்தி. இதற்கு ஒப்புக்கொண்டான் நளன். அந்தணரை அழைத்தான். அந்தணரே, இந்த பிள்ளைகளை குட்டினாபுரம் அரண்மனையில் சேர்த்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அந்தணரும் அவ்வாறே செய்கிறேன் என்று குழந்தைகளை அழைத்து கொண்டு கிளம்பினார். பின்னர் நளதமயந்தி இருவரும் நடந்தார்கள். கொடிய கள்ளிச்செடிகள் வளர்ந்த காட்டுப்பகுதி வந்தது. இதை எப்படி கடப்பது என யோசித்த வேளையில், ஆகா, வசமாக சிக்கிக் கொண்டாயடா. வாழ்வில் ஒரு முறை கூட தவறு செய்தாலும் அவனை நான் லேசில் விடமாட்டேன். தப்பு செய்தவர்கள் மீது எனக்கு இரக்கமே ஏற்படாது, புரிகிறதா? பிள்ளைகளை பிரிந்தாய், இப்போது மனைவியையும் பிரியப் போகிறாய் என்ற சனி பகவான் ஒரு தங்க நிற பறவையாக மாறி ஒரு கள்ளிச்செடியில் அமர்ந்தார். நளன் எப்படி மனைவியை பிரிந்தார்? சனி பகவான் நளனை பிடித்து என்னென்ன தொல்லைகள் தந்தார்? நளன் எப்படி மீண்டும் தன் மனைவி, பிள்ளைகள் மற்றும் தன்னோட நிஷத நாட்டை எப்படி அடைந்தார் என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் Nalathamayanthi kathaiயில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.